வணக்கம் நண்பா, நான் உங்கள் ஜான் ஜேடி. இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, போன வீடியோவில் வந்து கேப்டன் பற்றி நான் வீடியோ எடுத்திருந்தேன். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாரு. ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல் வீடியோ போடுங்க அப்படின்ட்டு. ஸோ அவருக்கு வந்து வீடியோ போட்டிருக்கேன். அந்த அவர் யாருன்றது வந்து நான் மென்ஷன் பண்ணுறேன். இப்போ ஃபுல் வீடியோ இப்போ எடுக்கிறேன். ஸோ ஃபுல் வீடியோ பாருங்கள். கேப்டன் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள்.
இதுதாங்க என்ட்ரன்ஸு. இங்கே மேலே பார்த்தீங்கன்னா கேப்டன் கோவில் நுழைவு வாயில் போட்டிருக்கு. ஸோ இதுக்கப்புறம் தான் வந்து உள்ளே போக போகிறோம். ஸோ உள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் வந்து அவருடைய நடித்த எல்லா படத்துடைய ஃபோட்டோஸாக இருக்கும். ஸோ நம்ம போகும்போது அவர் நடித்த எல்லா ஃபோட்டோவும் ஒரு ஒன்றா பார்த்துக்கிட்டே போகலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் போகலாம் தான் பார்த்தேன். ஆனால் ஃப்ரண்ட்டில் வந்து க்ரௌட் கொஞ்சம் அதிகமாக இருந்ததுனால என்னால் சரியாக போக முடியல. முடிஞ்ச அளவுக்கு போயிருக்கேன். ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட போகும்போது பார்த்தீங்கன்னா மேலே வந்து கேமரா இருக்குது. ஸோ நம்ம வந்து ஏதாவது தப்பாக நான் திரும்ப அப்படிலாம் பயப்படவே தேவை கிடையாது. ஏன்னா வந்து இங்கே கேமரா நல்லா எதுவும் பயப்பட தேவையில்ல. கேப்டனா டிஸ்ட் எடுக்கிறாங்க. டிஸ்ட் எடுத்து முடிச்சுட்டு அப்படியே அவங்க போகிறாங்க. ஸோ எல்லாருமே போகிற இடத்துல பார்த்தீங்கன்னா நான் எனக்கு எதிர்பார்க்கவே இல்லைங்க இந்த அளவுக்கு க்ரௌட் இருக்கும்ட்டு. ஸோ நான் நார்மலாக க்ரௌட் இருக்கும் தான் நினச்சி போனேன். அங்கே பார்த்தா இவ்வளோ க்ரௌடாக இருக்குது. அதான் பார்த்தீங்கன்னா நான் வீடியோ எடுக்க கூட முடியல என்னால். நீங்களே பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையும் வந்து அவரோட ஃபோட்டோவும் சரி எந்த அளவுக்கு சரியாக பார்க்க முடியல. நிறைய அந்த அளவுக்கு ஃபுல்லாக க்ரௌடாக வந்து நிற்குது. சார் நான் உள்ளே போகலாம் பார்த்தா உள்ளே போக முடியல. ஏன்னா இங்கே வந்து சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரையுமே எல்லாருமே வந்து அவர் பார்க்க வந்திருக்காங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நான் ஒரு 10-15 நிமிஷம் அப்படியே வெயிட் பண்ணேன். ஸோ வெயிட் பண்ணி முடிச்ச அப்புறம் தான் நான் அதுக்கப்புறம் உள்ளே போகவே ட்ரை பண்ணேன். அப்பவும் முடியல. முடிஞ்ச அளவுக்கு வந்து நின்ன இடத்துல எடுக்கலாம்னு நினச்சேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாருமே பாருங்கள், அதாவது வந்து இந்த அளவுக்கு க்ரௌடு வந்து இவருக்கு வந்திருக்காங்க அப்படின்னும் போது எந்த அளவுக்கு இந்த அவர் மேலே அன்பு வச்சிருக்காங்கன்றது வந்து அதிலே தெரியுது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நான் ஜூம் பண்ணி தான் இந்த வீடியோவை எடுத்தேன். ஸோ எடுத்து முடிச்சுன்னு எல்லாரும் பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாருமே வந்து அவருடைய சிலைக்கு வந்து எல்லாமே கும்பிட்டு அதுக்கப்புறம் அவர்கிட்ட பக்கத்தில் நின்று ஃபோட்டோ எடுக்கிறாங்க. ஸோ ஃபோட்டோ எடுத்துட்டு எல்லாருக்குமே வந்து அவர் மாலையை போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒருத்தராக வந்துட்டு இருக்காங்க. ஸோ வர்ற எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து அங்கேருந்து போக யாருக்கும் மனசு வரல. ஏன்னா சில பேர்ல வந்து சீக்கிரமாக வாங்க சீக்கிரமாக வாங்கலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இருந்தாலும் கேப்டன் வந்து பார்த்துட்டு போகணுமே அப்படின்ட்டு அங்கே இருந்தாங்க. ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் செல்ஃபியும் ஃபோட்டோலாம் எடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ இதுதாங்க. அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வழியாக தான் வெளியே வரணும். இந்த பக்கம் தாங்க நம்ம வெளியே போக வேண்டிய இடம். ஸோ இந்த பக்கம் போகும்போது பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் வந்து விஜயகாந்தருடைய சிலை ஒன்று இருக்குது. ஸோ அதுவும் பார்த்துட்டு அப்படியே இந்த ரூட்டில் தான் போகணும். ஸோ இந்த ரூட்டில் போகும்போதே பார்த்தீங்கன்னா சுற்றி வந்து அவருடைய ஃபோட்டோங்கள் நடித்த படங்கள் எல்லாமே இருக்குது. ஸோ ஒவ்வொன்றா வந்து நம்மளுடைய ஃபோட்டோ பார்த்துக்கிட்டு அவருடைய சிலையும் பார்த்துக்கிட்டு அப்படியே பொறுமையாக இந்த பக்கம் அப்படியே போயிட்டு இருக்கலாம். ஸோ போன இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயும் க்ரௌட் அதிகமாக இருந்தது. ஏன்னா முடிஞ்ச அளவுக்கு நான் வெயிட் பண்ணி ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு 10-15 நிமிஷம் வெயிட் பண்ணி தாங்க போக வேண்டியதாக இருந்தது. ஸோ இருந்தாலும் வந்து எல்லாரும் கேப்டன் வந்து பார்க்க வந்திருக்காங்க, அதுக்குள்ளே போகணுமே அப்படின்ட்டு எல்லாருக்கும் போக முடியாம ரொம்ப மனசு கஷ்டமா இருந்தது. இப்போ நம்ம போகிற இடம் பார்த்தீங்கன்னா சாப்பிட்ற இடம். ஸோ சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா சாப்பாடு வாங்கிட்டு வந்துட்டு அப்புறம் கேப்டன் பார்த்துட்டு அப்படியே வராங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா கேப்டன் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் இந்த பக்கம் சாப்பாடு வாங்க போகிறாங்க. ஸோ இது என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா கடைசியாக நம்ம அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு போகும்போது கடைசியாக நம்ம சாப்பாடு வாங்கிட்டு அப்படியே வெளியே போகிறது தான். ஸோ சில பேர்ல என்ன பண்ணுறாங்கன்னா இங்கே வந்து ரொம்ப க்ரௌடாக இருக்கிறதால முன்னாடியே வாங்கிடுறாங்க. ஸோ வாங்கிட்டு அதுக்கப்புறமா கேப்டன் பார்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த ரூட்டில் வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த சைட்லையும் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் வந்து அவருடைய ஃபோட்டோ எல்லாமே இருக்குது. ஸோ அதுவும் பார்த்துக்கிட்டு அப்படியே கிட்ட போக வேண்டியது தான். ஸோ கிட்ட வந்தாச்சு. கிட்ட வந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இங்கே வயசான ஒரு பாட்டி வந்து கேட்டாங்க, அதாவது இங்கே ஃபோட்டோ எடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. ஸோ ஃபோட்டோ எடுக்க முடியும், ஆனால் அவங்க கிட்ட வந்து ஃபோன் இல்லை. அதனால் வந்து ஐயோ ஃபோட்டோ எடுக்க முடியலையே அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டாங்க. ஸோ இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இங்கேருந்து முடிச்சுட்டு கிட்ட போயிட்டேன். ஸோ கிட்ட போனப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து சாப்பாடு வாங்க வந்துட்டுமே அப்படின்றத விட நம்ம இங்கே சீக்கிரமாக வந்துட்டோம், நாங்கள் வந்து ஃபோட்டோ எடுக்க முடியலையே அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறமா இதெல்லாம் முடிச்சு போகிறோம். இங்கேருந்து கிட்ட போயிட்டோம். ஸோ கிட்ட போன அப்புறம் கூட பின்னாடி வந்து கேப்டன் அவருடைய ஃபோட்டோ இருந்தது. ஸோ எல்லாருமே நின்று அதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் சாப்பாடு வாங்கியே போனாங்க. ஸோ சாப்பாடு வாங்க போன கிட்ட இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக வந்து சாப்பாடு வாங்க வந்துட்டோம். யாருமே வந்து அவசரப்படாமல் எல்லாருமே நிதானமாக போய் வாங்கிட்டு நிதானமாக தான் போனாங்க. எந்த ஒரு அவசரமும் இல்லாமல் யாரையும் வந்து ஒரு கஷ்டப்படுத்தாமல் போயிட்டு சாப்பாடு வாங்கி அவங்க போயிட்டாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா சின்னவங்க வந்து பெரியவருங்க எல்லாருமே சாப்பாடு வாங்காமல் கூச்சப்பட்டதே கிடையாதுங்க. எல்லாரும் வாங்கிட்டு போயிட்டாங்க. ஸோ நானும் கடைசியாக பார்த்தீங்கன்னா சாப்பாடு வாங்கிட்டேன். ஸோ சாப்பாடு வாங்கினோன்னு ரொம்ப சூடாக போட்டிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப சூடாக இருந்தது. ஸோ என்னால் வந்து இந்த வெயிலுக்கு வந்து அந்த சூடு வேறையா, அதனால் ரொம்ப முடியல.
ஏன்னா ஒரு வழியாக வந்து சாப்பாடு வாங்கியாச்சு. அதாவது இப்படிதாங்க நம்ம கடைசியாக வந்து இந்த வழியாக தான் வந்துட்டு சாப்பாடு வாங்கிட்டு சாப்பாடு கையில் இருக்கு பாருங்க. இங்கே வர்றவங்க எல்லாருமே கையில் பார்த்தீங்கன்னா எல்லார் கையிலையும் சாப்பாடு, எல்லாருமே க்ரௌடு இருக்கு, எல்லாம் சைடில் இருக்கான்னு சரியா தெரியல.
யாருக்கெல்லாம் சாம்பார் சாதம் ரொம்ப பிடிக்கும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சாம்பார் சாதம் சூப்பராக செஞ்சாங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ திடீர்னு பார்த்தீங்கன்னா பிரேமலதா மேடம் அவங்க வந்தாங்க. நான் இன்னைக்கு தான் வந்து ஃபஸ்ட் டைம் அவங்கள பார்க்குறேன். ஸோ திடீர்னு வந்த உடனே அவங்கள வந்து போய் ஃபோட்டோ எடுக்கலாம்னு நினச்சிட்டு கிட்ட போனேன். ஆனால் கடைசியில் பார்த்தா ஃபோட்டோ எடுக்க முடியலங்க. ஏன்னா க்ரௌட் அதிகமாக இருந்தது. ஸோ ஒரு சைடில் வந்து கையில் வந்து சாப்பாடு இருந்து, இன்னொரு கையில் வந்து ஃபோனு. ஸோ எடுக்க முடியல. முடிஞ்ச அளவுக்கு வந்து அவங்கள மட்டும் நான் வீடியோ கவர் பண்ணேன். அவங்கள பார்த்ததுமே எல்லாருமே வந்து உங்க கூட ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுக்கணும்னு சொன்னாங்க. ஸோ அவங்களும் என்ன பண்ணாங்கன்னா வந்த எல்லாரும் கூடயும் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து ஃபோட்டோ வந்து நின்று இருக்காங்க. ஸோ எல்லாருமே வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு எல்லாரும் ஹாப்பியாக கிளம்புனாங்க. ஸோ கடைசியில் என்னால் மட்டும் தான் ஒரு ஃபோட்டோ கூட எடுக்க முடியல. ஸோ இருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் அவங்கள பார்க்குறது. ஸோ இதுக்கு முன்னாடி நீங்கள் யாராவது பார்த்துக்கிறீங்களா இல்லையான்றதை கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களும் வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்கள கிளம்பிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அங்கேருந்து சரி வெளியே வரலாம் அப்படின்றதுனால ஸோ நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பும் போது, அதாவது நம்ம சாப்பிட்றோம் இல்லையா, சாப்பிட்ற இடம் தான் இந்த இடம். ஸோ இந்த இடத்த வந்து நம்ம சாப்பிட்டுட்டு அப்படியே நம்ம திரும்பினோம்னா, அதாவது இங்கே வெயில் அடிக்கிறதுனால வெயில் வந்தாலும் சரி மழை வந்தாலும் சரி அங்கே ஒரு டென்ட் ஒன்று வச்சுருக்காங்க. ஸோ அந்த டென்ட்டு கீழே தான் வந்து நம்ம சாப்பிட்ற இடமா வந்து இருக்குது. ஸோ அது முடிச்சுட்டு இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கை கழுவுறதுக்குன்னு ஒரு இடமும் தண்ணி குடிக்கிறதுக்குன்னு ஒரு இடமும் வந்து ரெண்டு இடமும் இருக்குது. குடிக்கிற தண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாவே இருந்தது. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் திரும்பினோம்னா, அதாவது நம்ம சாப்பிட்ட அப்புறம் அங்கே பக்கத்தில் வந்து ட்ரம் தெரியுது இல்லையா, அந்த ட்ரம்மில் தான் நான் சாப்பிட்ட தட்டில் அங்கே போனோம். இதுதாங்க என்ட்ரன்ஸ் கேட்டு. ஸோ என்ட்ரன்ஸ் கேட்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து தண்ணி வச்சுருக்காங்க. ஸோ நாங்கள் வந்து க்ரௌடாக இருக்கனால குடிக்க முடியல, அதனால் நான் இங்கே வந்தேன். ஸோ வந்து பார்த்தா இங்கே இருந்தது. ஸோ தண்ணி குடிப்போமே அப்படின்ட்டு இங்கே வந்து தண்ணி குடித்தேன். ஸோ உண்மையாக சொல்கிறேன், தண்ணி வந்து சூப்பராக இருந்ததுங்க. அதாவது ரொம்ப கசப்பாவோ இல்லை நல்லா இல்லை அப்படிலாம் இல்லை, தண்ணி வந்து ரொம்பவே நல்லா இருந்தது. நானே 4-5 வாட்டி தண்ணி குடிச்சிட்டேங்க. கையில் கேனு மட்டும் இல்லைங்க, கேனு மட்டும் இருந்திருந்ததுன்னா அந்த கேன் ஃபுல்லாக வந்து தண்ணி எடுத்துன்னு போயிருப்பேன். ஸோ வீடியோவோட எண்டுக்கு இப்போ வந்தாச்சு. ஸோ எண்டில் பார்த்தீங்கன்னா அதாவது அவர் சொன்ன மாதிரி இந்த வீடியோ வந்து எடுத்தாச்சு. எங்கே ஆரம்பிச்சனோ அங்கேயே வந்தாச்சு. இந்த வீடியோ பார்த்தா எல்லாருமே சந்தோஷப்பட்டிருப்பீங்க நான் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ போட சொன்னவர் அவரும் சந்தோஷப்பட நம்புகிறேன். ஸோ நீங்கள் வந்து இங்கே எத்தனை வாட்டி வந்திருக்கீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச என் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், இந்த வீடியோவை ஷேர் பண்ணுறீங்க. Bye bye.